பித்தம், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் போக்குறதுக்கு உண்டான நம்ம வீட்டில் அருகாமையில் இருக்கிற சிறிதளவு வேப்பந்தழை. இந்த வேப்பந்தழையை நல்லா கொஞ்சம் சிறிதளவு இப்படி இப்படி இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கணும். போட்டுட்டு பக்கத்தில் கிடைச்சா மா இலை ஒரு 4 இலை, ஒரு ஆளுக்கு ஒரு இலை அப்படின்ற மாதிரி, ஒரு ஆள் குடிக்க போகிறேன்னா அதுக்கு ஒரு இலை இருந்தால் போதும். 4 பேருக்கு 4 இலை, 5 பேராக இருந்தால் 5 இலை. எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கிறோம், அதனால் 5 இலை. 5 இலை. இது நெல்லிக்காய் இலை, இதையும் வந்து உருகி இப்படி போட்டுக்கலாம். இயற்கையும் இப்படி கிள்ளி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றணும்.
குடி வைக்கிறதுக்கு இப்ப நீ போட்டு தலை.
தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். பூச்சி போச்சு பார்த்தியா? இந்த பூச்சியோ இல்லை எதுனா காக்கா குருவி கக்கா போயிருக்கோம்,
இதெல்லாம் சொல்லாத பாய் மனுஷன்.
அதெல்லாம் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு இந்த தண்ணியை வந்து இருத்துடணும். அப்படியே இருத்துட்டு இப்போ ஒரு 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 அரை ஸ்பூனு ஜீரகம் மிளகு ரெண்டுத்தையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சுத்தம் படுத்தி வச்ச வேப்பம்பூ, இது வேப்பம்பூ போட்டுக்கணும். ஒரு டம்ளர்,
நான் என்ன கரெக்டா சொன்ன, அழகா ஒரு பேப்பர் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
ஒரு டம்ளர்,
தங்க பிள்ளையா.
2 டம்ளர், 3, 4, 5, 5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இந்த 5 டம்ளர் தண்ணி 2.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடணும். கொதிக்க வைக்கிறதுக்கு என்ன இந்த கொதிக்கிறதுக்காக
தெரியுது.
தெரியுதா? கட் பண்ணிக்கோ.
எவ்வளோ மனமா வருது.
நல்லா கொதிச்ச பிறகு நீ இறக்கிடணும், ஆஃப் பண்ணிடணும்.
வேலைக்கு போதான். இரு இருக்குதே.
இறக்கி. அடுப்பு ஏன் காமிச்சிங்கிற? எத்துன்னு வா.
ம். அடுப்பு. ம்.
கட் பண்ணு. இந்த மாதிரி 3 நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல 3 நாளைக்கு குடித்தா போதும். வாரத்தில் ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு தடவைக்கு 3 வேளைக்கு 3 நாளைக்கு குடிக்கணும். குடிச்சிங்கன்னா பித்த மயக்கம் வந்து போயிடும். வீடியோ ஸ்டாப் பண்ணிக்க, ஃபோன் பண்ணிக்க. முதல் முறை வீடியோ போகிறதுனால எனக்கு பேசுறதுக்கு தெரியல. அடுத்த வீடியோவிலேருந்து நான் கொஞ்சம் நல்லா பேசி பழகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான சித்த முறையில் வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பலனடைங்க. நன்றி, வணக்கம்.